வணக்கம் நண்பர்களே, sivagamiyin sabatham கதை கேட்க உங்கள் அனைவரையும் வரவேற்கிறேன். கடந்த அத்தியாயத்துல ஒரு 8 மாசமாவே மாமல்லரை சந்திக்க முடியாம இருக்கிற சிவகாமி ரொம்ப வருத்தத்துல இருக்கா அப்படிங்கிறத பார்த்தோம். அதே நேரத்துல இவங்க வீட்டுக்கு வர, அதாவது ஆயனார் சிவகாமியை பார்க்கறதுக்கு வர்ற பரஞ்சோதி மன்னர்கிட்ட இருந்து செய்தி கொண்டு வந்திருக்காரு. இந்த முறை வந்து பரஞ்சோதி காஞ்சி கோட்டையினுடைய தளபதியா வந்து இவங்களை பார்க்கிறாரு. மன்னர் சொல்லி அனுப்பியிருக்க அந்த செய்தி என்னன்னா, காஞ்சிபுரம் எதிரிகளால முற்றுகையிடப்படக்கூடும் அப்படிங்கிறதுனால காஞ்சிபுரம் கோட்டைக்கு வெளியில இருக்க ஆயனாரையும் சிவகாமியும் அவர் ஒண்ணு காஞ்சிபுரம் கோட்டைக்குள்ள வந்து தங்க சொல்றாரு, இல்லைன்னா எங்கேயாவது சோழ நாட்டுக்கு பாதுகாப்பா போயிட சொல்றாரு அப்படிங்கிற செய்தியோட பரஞ்சோதி வந்திருந்தாரு அப்படின்றத பார்த்தோம். இப்போ இது குறித்து ஆயனாரும் சிவகாமியும் என்ன முடிவெடுக்க போறாங்க அப்படின்ற மாதிரி கடந்த அத்தியாயம் கடந்த காணொலி முடிஞ்சு போயிருந்தது. இப்போ தொடர்ந்து என்ன நடக்க போகுது, இவங்க என்ன முடிவெடுக்கிறாங்க, இன்னைக்கு காணொலி நமக்கு என்னெல்லாம் சொல்ல போகுது அப்படிங்கிறத நாம பார்ப்போம். நாம இப்ப பார்க்க போறது sivagamiyin sabatham இரண்டாம் பாகத்தின் 7ஆம் அத்தியாயம் சின்னக்கண்ணன். இப்போ ஆயனாரும் பரஞ்சோதியும் பேசிட்டு இருந்தாங்கல்ல, அப்போ வாசப்படியில கண்ணபிரான் நின்றுட்டு ஏதோ சைகையிலேயே சிவகாமி கிட்ட பேசிட்டு இருந்தான் இல்லையா, அதையும் நம்ம பார்த்தோம். கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் சிவகாமி என்ன பண்றான்னா, இவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கட்டும்ட்டு அவங்க கவனிக்காத மாதிரி அப்படியே வெளியில வந்துடுறா. வெளியில வந்து வாசலுக்கு வரா. அங்க கண்ணபிரான் இருக்கான் இல்லையா, கண்ணபிரானை பார்த்து, என்னன்னா எதுக்கு என்ன கூப்பிட்டீங்க, ஏதாவது விசேஷம் இருக்கா, எங்க அக்கா என்கிட்ட ஏதாவது சொல்லி அனுப்பினாளா அப்படின்னு கேட்குறா. அதுக்கு இவனும், ஆமா ஆமா, இதோ உள்ள ஒருத்தர் வந்திருக்காருல்ல, அவருக்கு உடனே விஷம் கொடுத்து கொல்ல சொல்லி உங்க அக்கா சொன்னா அப்படின்னு சொன்ன உடனே இவளுக்கு சிரிப்பு வந்துடுது. விஷமா கொடுக்க சொன்னா விளையாடாதீங்கண்ணா அப்படின்னு உடனே இவன், ஏமா விஷம் கொடுக்கறது என்ன விளையாட்டு விஷயமா அப்படின்றான். அதை தான் நானும் கேட்குறேன், அவ ஏன் அப்படி சொல்ல போறா அப்படிங்கிறா சிவகாமி. அது இல்லைம்மா, அவர் மாமல்லருக்கு போட்டியா வந்திருக்காரு அப்படின்னோடனே இவ எதுக்கு போட்டியா வந்திருக்காருன்னு கேட்பாள்ல, ராஜ்யத்துக்கு தாம்மா, வேற எதுக்கு, ஊருக்குள்ளெல்லாம் அப்படிதான் பேசிக்கிறாங்க, நம்ம மன்னர் பரஞ்சோதியை தத்தெடுத்துக்கிட்டாருன்னும் பரஞ்சோதிக்கு தான் அடுத்ததா ராஜ்யத்தை கொடுக்க போறாரு, அவர் தான் மன்னராக்க போறாருன்னும் மக்கள் பேசிக்கிறாங்கன்னு சொன்னோன்னே சிவகாமிக்கு சந்தோஷமாயிடுது. அவருக்கு எனக்கும் இடையில இந்த ராஜ்யம் தானே நான் குறுக்க நின்றுட்டு இருக்குது, அவர் எனக்கு சாதாரண ஆளா இருந்தாலே போதும், ராஜ்யம்லாம் எனக்கு வேணாம் அப்படின்னு அவ சொன்ன உடனே எல்லா பொண்ணுங்களும் ஒரே மாதிரி தான் யோசிப்பீங்க போல் இருக்கு. கமலியும் இது மாதிரி தான் சொல்றா, உனக்கு நான் எனக்கு நீன்னு வாழ்ந்துடலாம், எதுக்கு இந்த ராஜாங்க உத்தியோகத்துல இருக்க, அப்பப்போ என்னை விட்டுட்டு நீ பாட்டுக்கு போயிடுற, வேலையை விட்டுட்டு வா, நம்ம ஏதாவது கிராமத்துக்கு போய் வாழலாங்கிறா அப்படின்னு சொன்னோடனே, நீங்க அப்படி பண்ண போறீங்களான்னு சிவகாமி கேட்குறா. அப்படி பண்ணணும்னு எனக்கும் ஆசைதாம்மா, ஆனா சின்ன கண்ணை இதுக்கு ஒத்துக்கணுமே அப்படின்னு இவன் சொன்ன உடனே இவளுக்கு ஒண்ணுமே புரியல. சின்ன கண்ணனா யாருண்ணா அப்படின்னு கேட்குறா. உடனே இவன் கொஞ்சம் குறும்பா சிரிச்சுக்கிட்டு, என்னம்மா நீ ஒரு புத்திசாலி நான் நினச்சிட்டு இருக்கேன், உன்னாலே சின்ன கண்ணன் யாருன்னு கண்டுபிடிக்க முடியலையே, சின்ன கண்ணன் கமலோட வயிற்றுக்குள்ள இருக்கிற அந்த குட்டி பையன் அப்படின்னு சொன்ன உடனே சிவகாமிக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுது. ஐயோ எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குண்ணா அப்படின்னு சொல்றா. அவன் மனசுக்குள்ளேயும் சந்தோஷம் நிறைஞ்சிருக்கு, கமலியை பார்க்கணும், அவளை கட்டிப்பிடிச்சு கொஞ்சணும் அப்படின்லாம் தோணுது.
உடனே கண்ணபிரான், என்னம்மா சந்தோஷம்னு என்கிட்ட சொல்லிட்டு விட்ட, அது நேரில் வந்து அவகிட்ட சொல்லணும்ல, அப்பதானே நல்லா இருக்கும். கொஞ்ச நாளுக்கு கமலியால காஞ்சிபுரத்தை விட்டு வர முடியாதான், ஆனால் உன்கிட்ட சொல்றதுக்கு நிறைய விஷயம் வச்சிருக்காளாம் அப்படின்னு வந்து சொன்னோடனே, எனக்கும் அங்கே வரணும், அக்காவை பார்க்கணும் தான் ஆசையாக இருக்குது, ஆனால் அது எப்படி நான் முடியும் அப்படிங்கிறான். அதுக்கு அவன், நானும் சொன்னேம்மா, நம்ம ஏழைங்க, அவங்களாம் பெரிய ஆட்கள், நம்ம வீட்டுக்கு எப்படிம்மா அவங்களாம் வந்து தங்குவாங்க நான் கேட்டேன் அப்படின்னு கண்ணபிரான் சொன்னோன்னே, ஏன் நான் இப்படிலாம் பேசுறீங்க, நீங்களும் கமலியும் இருக்கிற இடத்துல கஷ்டம் இருக்க முடியுமா, உங்கள் குடிசை தான் எனக்கு அரண்மனை அப்படின்னு சொல்லிகிட்டே இருக்கிறவ பேச்சை நிறுத்திடுறா. ஏதோ யோசிச்சுட்டு, பரவாயில்லண்ணா பார்த்துக்கலாம், அப்பா கிட்ட நான் பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு, வேற எதுவும் இல்லையா அப்படிங்கிறா. வேற எந்த விஷயமும் இல்லைம்மா, இந்த சின்ன விசேஷம் மட்டும்தான். இன்னைக்கு காலையில் நான் ரதத்தை ஓட்டிட்டு போய் அரண்மனை வாசல்ல நிறுத்தினோன்னே மாமல்லர் என்னை தனியாக கூப்பிட்டு என்கிட்ட பேசிட்டு இருந்தாரு. அவர் ராத்திரி முழுக்க தூங்கவே இல்லையாம் பாவம். நான் ஏன் தூங்கலைன்னு கேட்டதுக்கு, நம்ம தளபதி வந்திருந்தார்ல, அவர்கிட்ட பேசிட்டே இருந்ததால் தூங்கலைன்னு சொன்னார். அதனால மட்டும்தான் தூங்கலையான்னு கேட்டேன். இல்லை ஓலை ஒன்று எழுதுனேன்னாரு. சரின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே மெதுவா இன்னொரு ஓலை கூட எழுதுனேன் கண்ணபிரான் அப்படின்னாரு. உடனே சிவகாமி பரபரப்பாயிட்டு, அண்ணா கொடுங்கண்ணா ஓலைய அப்படிங்கிறா. அப்படி சொல்லும் போதே அவளுக்கு பேச்சு சரியா வெளியில வரமாட்டேங்குது, படபடப்புல. கொடுக்குறேன் தங்கச்சி, ஆனால் ஓலையை வாங்கிட்டு நீ பாட்டுக்கு பேசாம ஓடிட்டு என்னைய பிரச்சனையில மாட்டி விடாத. போன தடவையும் இதே மாதிரி தான் ஓலையை வாங்கிட்டு நீ பாட்டுக்கு ஓட்டமா ஓடி போயிட்ட, அது எனக்கு எவ்வளோ பிரச்சனை ஆயிடுச்சு தெரியுமா. நான் திருப்பி போனோன்னா மாமல்லர் ஓலையை வாங்கினாலா, வாங்கினோன்னா அவள் முகம் எப்படி இருந்தது, அவள் என்ன பண்ணா, அவள் கண்ணு என்ன பண்ணுச்சு அப்படின்னு நிறைய கேள்வி கேட்குறாரு. அது எதுக்குமே பதில் சொல்ல முடியாமல் நான் முழிச்சு முழி எனக்கு தானே தெரியும் அப்படின்னோடனே, ஆனால் கிண்டல் பண்ணாதீங்க, நான் ஓலை கொடுங்க அப்படிங்கிறா. மறுபடியும் கொஞ்ச நேரம் அவகிட்ட விளையாடிட்டு கண்ணபிரான் ஓலையை அவகிட்ட கொடுத்துட்றான். அதுக்கப்புறம் ஒரு நிமிஷம் கூட சிவகாமி அங்கே நிற்கல, அங்கேருந்து நேராக தாமரை குளத்துக்கு ஓடினா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல தொடரும் போறாரு கல்கி. நாம இப்ப பார்க்க போறது sivagamiyin sabatham இரண்டாம் பாகத்தின் 8வது அத்தியாயம் நாகம் சீறுகிறது. இந்த காட்டுக்கு நடுவுல இருக்க அந்த தாமரை குளத்துல ஒரு பலகை போடப்பட்டிருக்கோம் இல்லையா, மகிழ மரத்தடியில ஒரு பலகை இருக்கும் இல்லையா. ஏற்கனவே சிவகாமியும் மாமல்லரும் சந்திச்சு பேசிக்கிட்டாங்க, உட்காந்து பேசினாங்களே, அதே மகிழ மரத்தடியில இப்ப சிவகாமி ஓடி போய் உட்காந்துக்கிறா. உட்காந்துக்கிட்டு மார்பு கட்சியில ஓலையை ஒளிச்சு வச்சிருக்கா இல்லையா, அந்த ஓலையை எடுக்கிறா. எடுக்கும்போது அது அவ உடம்ப கீறிடுது. உடனே அவ அந்த ஓலை கிட்ட, அவர் என் மனசை காயப்படுத்துற மாதிரி நீ என் உடம்ப காயப்படுத்துற அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஓலையை கண்ணில் ஒத்திக்கிறா. நமக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம், மதிக்கிற ஒரு விஷயத்த நம்ம என்ன பண்ணுவோம், கண்ணில் ஒத்திக்குவோம்ல, அப்படி ஒத்திக்கிறா. ஒத்திக்கிட்டு அப்புறம் முத்தம் கொடுக்குற மாதிரி அந்த ஓலையை உதட்டுல ஒரு முறையை ஒத்தி எடுக்கிறா. வேக வேகமா ஓலையை பிரிக்கிறா. மேலே வந்து வெற்று ஓலை ஒன்று இருக்கும், உள்ள வந்து எழுத்துக்கள் எழுதப்பட்ட ஓலை இருக்கு, அழகான கையெழுத்து. அதை படிக்க தொடங்குறா. அப்போ பார்த்தா அக்கா அக்கான்னு சத்தம் கேட்குது. இவ வளர்க்குற பச்சை கிளி ஒன்று வந்து இவ பக்கத்துல உட்காந்துக்கிட்டு இவளையே பார்த்துக்கிட்டு இருக்கா. அதான் அக்கான்னு கூப்பிட்டுருக்கு போல இருக்கு. இவளுக்கு அதை பார்த்தோன்னு சிரிப்பு வந்துடுது. இந்தா சுகபிரம்ம முனிவரே, பொண்ணுங்க தனியா இருக்கிற இடத்துல உனக்கு என்ன வேலை, ரிஷி எல்லாம் இப்படி வரலாமா அப்படின்னு கேட்கிறா. அவ ஏன் கிளியை பார்த்து சுகபிரம்ம முனிவர்னு சொல்றான்னா, வியாசருக்கும் ஒரு தேவக கன்னிகை, அதாவது கந்தர்வ பெண்ணுக்கும் பிறந்தவர் சுகர். அவர் பார்க்கறதுக்கு கிளி மாதிரி, அவரோட முகம் கிளி மாதிரி இருக்கும். ஏன்னா அவங்க அம்மா கருத்தரிச்சப்போ குழந்தை பெற்றப்போ அவங்க கிளி உருவில் இருந்ததால இவருடைய முகம் கிளி மாதிரி இருக்கும்னு ஒரு இதிகாசங்களை சொல்லப்படுற ஒரு நம்பிக்கை இருக்கு, ஒரு கதை ஒன்று இருக்கு. அதனால்தான் இப்போ அவர் அந்த கிளியை பார்த்து சுகபிரம்ம முனிவரே அப்படின்னு சிவகாமி சொல்றா. ஒரு பொண்ணு அவளோட காதலனோட ஓலையை படிச்சுட்டு இருக்கும்போது நீங்க பாட்டுக்கு இங்க வந்துட்டீங்க, போங்க போங்க அப்படின்னு சிவகாமி அந்த கிளியை பார்த்து சொல்றா. அவ எப்படி சொல்றாளாம், ஒரு காதலன் காதலிக்கு முத்தம் கொடுக்க வரும்போது எப்படி கை நீட்டி தடுப்பா, அந்த மாதிரி அபிநயத்துல அவ போ அப்படின்னு சொல்றான்னு கல்கி எழுதுறாரு. இப்போ அந்த கிளியும் என்ன பண்ணுது, மாட்டேன் மாட்டேங்குது. உடனே அவ சிரிச்சுட்டு, இந்த கதையில வர இளவரசிங்கெல்லாம் உன்னை பக்கத்துலயே வச்சுக்கிட்டு எப்படிதான் அவங்க ரகசியம்லாம் பேசிட்டு இருந்தாங்களோ எனக்கு தெரியல, நான் மட்டும் பல்லவ சாம்ராஜ்யத்தோட மகாராணி ஆனேன்னா உங்க எல்லாரையும் அரண்மனையில இருந்து துரத்திடுவேன் அப்படிங்கிறா. அதுக்கு கிளி மாமல்லர் மாமல்லர்ந்து. உடனே இவ, ஓஹோ நான் உங்களை துரத்துனா நீங்க மாமல்லர்கிட்ட போய் உதவி கேட்பேன்னு சொல்றீங்களா, அதெல்லாம் நடக்காது. பல்லவ சாம்ராஜ்யத்துல சிவகாமி போய் இளவரசியா மகாராணியா உட்கார்ந்த உடனே நான் முதல் காரியமா அந்த ராஜ்யத்துல இருக்க ஆண்டிங்க, பிஷுக்கள், இந்த காவி துணி போட்ட துறவிகள், சன்னியாசிகள், மண்டையோட்டு மாலை போட்டிருக்க கபாலிகர்கள் எல்லாரையும் நாட்டை விட்டு துரத்திடுவேன். யாரெல்லாம் ஒழுங்கா கல்யாணம் பண்ணிட்டு குடும்பமும் குடுத்தனமா இருக்காங்களோ அவங்களுக்கு தான் பல்லவ சாம்ராஜ்யத்துல இடம் அப்படின்னு நான் சொல்ல போறேன், புரிஞ்சுதா? இப்ப நான் இந்த ஓலையை படிச்சு முடிக்கிற வரைக்கும் நீ வாயை மூடிட்டு அமைதியா இரு அப்படிங்கிறா. அந்த கிளி மறுபடியும் சும்மா இருக்க மாட்டேன்ற மாதிரி ரதி ரதின்னு கத்துது. திரும்பி பார்த்தா ரதி துள்ளி குடிச்சு ஓடி வருது, அந்த மான்குட்டி. உடனே மான்கிட்ட பேச தொடங்குறா. ரதி, நீ தான் அந்த புறத்துல இருக்கிறதுக்கு சரியான ஆளு, எதை சொன்னாலும் கேட்டுக்கிட்டு அமைதியா இருப்ப. இந்த கிளியை பாரு, அரையும் குறையுமா கேட்டுக்கிட்டு 4 பேர் இருக்கும்போது மானத்தை வாங்கிரும். இந்த கிளி இங்கேருந்து கிளம்பி போன உடனே நான் உனக்கு மாமல்லரோட ஓலையை படிச்சு காட்டுறேன் அப்படின்னு சொல்றா. இப்படி அவ அந்த மான்கிட்ட பேசிக்கிட்டே மறுபடியும் ஓலையை பாக்குறா. இப்போ சின்ன குழந்தைங்களா இருக்கும்ல, அவங்களுக்கு பிடிச்ச பலகாரம் ஏதாவது கொடுக்குறோன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு இனிப்போ பலகாரமோ ஏதோ ஒன்று நமக்கு கொடுக்குறோம், பிடிச்ச விஷயத்த கொடுக்குறோம்னா சாப்பிட்ற விஷயத்த ஒரு சில குழந்தைகள் அதை உடனே சாப்பிட்ரும். ஒரு சில குழந்தைகள் ஐயோ சாப்பிட்டா தீந்துருமேனு அதை கடைசி வரைக்கும் அப்படியே வச்சுட்டு இருக்கோங்க. அந்த அண்ணன் தங்கச்சிங்க, அக்கா தம்பிகளே இது நடக்கும். ஒருத்தவங்க சாப்பிட்டு இன்னொருத்தவங்க கிட்ட இருந்து வாங்கிப்பாங்கல்ல, அந்த மாதிரி சிவகாமி என்ன பண்றா, அந்த ஓலையை கையில வச்சுக்கிட்டு எங்க படிச்சா அதுல என்ன இருக்கோன்றது முடிஞ்சு போயிடும், அந்த இன்பம் முடிஞ்சு போயிடும் அப்படின்ற பதட்டத்திலேயே அந்த ஓலையை கையில வச்சுக்கிட்டு படிக்கிறதுக்கு காலம் தாழ்த்திட்டே வரா அப்படின்னு கல்கி எழுதுறாரு. இப்ப அந்த ஓலையில பிராகிருத மொழியில தான் எழுதியிருக்கு. பிராகிருதம்னு சொல்லுவாங்க, அந்த மொழியில எழுதியிருக்கு. என்ன எழுதிருக்குன்னா, இந்த பாரத நாட்டிலே சிற்பக்கலைக்கு பேர் போன சிற்பியோட செல்ல பொண்ணு இந்த மாமல்லனோட இதயத்துல அழகான சிம்மாசனம் போட்டு அதுல தனியா ஆட்சி பண்ணிக்கிட்டு இருக்க ஏன் மகாராணி சிவகாமிக்கு அப்படின்னு தொடங்கி, இனிமே நான் ஓலை எழுத மாட்டேன், நானே நேர்ல வந்துருவேன்னு நான் கடைசி அனுப்பின ஓலையில உனக்கு எழுதியிருந்தேன்ல, ஆனா இப்போ நான் உனக்கு மறுபடியும் ஓலை எழுத வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்துருச்சு, அதுக்கு 2 காரணம் இருக்கு அப்படின்னு சொல்லி எழுத தொடங்குறாரு, சொல்ல தொடங்குறாரு. அவர் சொல்றதை நான் உங்களுக்கு சொல்றேன், நீங்க மானே தேனே பொன்மானே ஆறுயிரெல்லாம் அங்கங்க போட்டுக்கோங்க.
ராத்திரி நான் ஒரு கனவு கண்டேன், கற்பனை கூட பண்ணி பார்க்க முடியாது. அந்த கனவு அவ்வளோ மகிழ்ச்சியா இருந்தது. நான் திடீர்னு வானத்துல மேகத்துக்கு நடுவுல மிதந்துக்கிட்டே தூங்கிக்கிட்டு இருக்கேன். தூக்கம் கலைஞ்சிருச்சு. திடீர்னு கண்ணை முழிச்சு பார்க்க முயற்சி பண்றேன், ஆனா என் கண்ணு முழிச்சுதான் இருக்கு. இவ்வளோ நேரமும் என் கண்ணு முழிச்சுதான் இருந்திருக்கும் போல இருக்கு. ஏன்னா நான் இருக்கிற இடம் அவ்வளோ இருட்டா இருக்கிறதுனால நான் தூங்குறேன்னு நினச்சிக்கிட்டேன் போல. சுத்தி காடு இருந்ததுன்னா நடுவில் எப்படி இருக்கும், கண்ணில் போடுற மை எப்படி என்ன மாதிரி நேரத்துல இருக்கும், அப்படி ஒரு இருட்டு. நான் என்னடா இப்படி ஒரு இருட்டுன்னு நினச்சிட்டே இருக்கும்போது திடீர்னு ஒரு வெளிச்சம் என்னை நோக்கி கொஞ்சம் கொஞ்சமா வர தொடங்குது. அந்த வெளிச்சம் போக போக பெருசாயிட்டே வருது. வர வர வெளிச்சமும் அதிகமாயிட்டு வருது, குளிர்ச்சியும் அதிகமாயிட்டு வருது. அந்த வெளிச்சம் பக்கத்துல வந்த உடனே தான் அது வேற எதுவும் இல்லை, உன் உருவம் தான் அப்படின்னு எனக்கு தெரியுது. நான் ஒரு பயங்கரமான இருட்டுல உன் முகத்தை மட்டும் பளிச்சுன்னு தெரிஞ்சா எப்படி இருக்கும், உன் உருவம் மட்டும் பளிச்சுன்னு தெரிஞ்சா எப்படி இருக்கும், அப்படிதான் இருந்தது எனக்கு அந்த கனவு. உன் உருவம் ஏதோ சாதாரண மனுஷங்களோட உருவம் மாதிரி இல்லை, ஏதோ தெய்வ கன்னிகையோட உருவம் மாதிரி இருந்தது. இப்படி நான் உன்னை ரசிச்சுக்கிட்டே இருக்கும்போது நீ இன்னும் நெருங்கி என்கிட்ட வந்த. உன் முகம் என் முகத்துக்கு பக்கத்துல வந்துருச்சு. அவ்வளோ பக்கத்துல உன்னை பார்த்த உடனே உன்னை கட்டி பிடிச்சிக்கணும்னு எனக்கு ஆசையா இருந்தது. ஆனா எங்க நான் உன்னை கட்டி பிடிச்சா நீ அங்கேருந்து மறைஞ்சிருவியோன்னு எனக்கு ஒரு பயமும் இருந்தது. இப்படி நான் பயந்துட்டு இருக்கிறது உனக்கு புரிஞ்ச மாதிரி நீ லேசா சிரிச்ச. நீ இன்னும் என் பக்கத்துல வர தொடங்குன. அந்த சந்தோஷத்தை நான் அனுபவிச்சுட்டே இருக்கும்போது திடீர்னு ஒரு நாகப்பாம்போட சீரல் சத்தம் கேட்டுச்சு. சட்டுன்னு திரும்பி பார்த்தா ஒரு மரக்கிளையில ரெண்டு பறவைங்க உட்காந்துக்கிட்டு அழகா ஒன்று மூக்கோட இன்னொரு மூக்கை தேய்ச்சி ஏதோ பேசிக்கிட்டு விளையாடிட்டு இருந்துச்சுங்க. அந்த மரக்கிளையோட அடியில இருந்து அந்த பறவைகளை நோக்கி ஒரு நாகப்பாம்பு ஒன்று ரொம்ப வேகமா ஏறிக்கிட்டு இருந்துச்சு. இதை பார்த்த நிமிஷம் நான் உன்னை மறந்துட்டேன், என்னையும் மறந்துட்டேன். அவசர அவசரமா என் உடை வாள் எடுத்தேன். அவ்வளவுதான், அந்த கனவு அப்படியே முடிஞ்சிருச்சு. நானும் முழிச்சிட்டேன். இந்த கனவு, அதனால நடக்க போற விஷயங்கள், இதை பத்திலாம் எனக்கு நம்பிக்கை இல்லை சிவகாமி. இருந்தாலும் இந்த கனவு எனக்கு என்ன சொல்லுதுன்னு எனக்கு ஒரே குழப்பமா இருக்கு. ஒருவேளை உனக்கு ஏதாவது ஆபத்து வரப்போகுதுன்ற உணர்த்துற மாதிரி கனவா இது அப்படின்னு எனக்கு தோணிக்கிட்டே இருக்கு. யுத்தம் வேற பக்கத்துல வந்துருச்சு, அதனால நீ கொஞ்சம் ஜாக்கிரதையா தான் இருக்கணும். ஜாக்கிரதையா இருன்னு நான் சொல்றதால நீ பயந்துராத. என் கையில வாள் இருக்க வரைக்கும் உனக்கும் உங்க அப்பாக்கும் எந்த பிரச்சனையும் வராம நான் பாத்துக்குவேன். இப்போ நான் இந்த கடிதத்தை எழுதிட்டு இருக்க நேரம் பொழுது விடிகிற நேரம் ஆயிடுச்சு. நான் இந்த கடிதம் எழுதுறதுக்கு ரெண்டு காரணம் இருக்குன்னு சொன்னேன்ல, ரெண்டாவது காரணம் என்ன தெரியுமா? எனக்கு புதுசா ஒரு தோழன் கிடைச்சிருக்கான். அது வேற யாரும் இல்லை, மத யானை மேல வேலை விட்டு எரிஞ்சு உன்னையும் உங்க அப்பாவையும் காப்பாத்தினான் இல்லையா பரஞ்சோதி, அவனை பத்தி தான் சொல்றேன். அவனை கோட்டை காவலுக்காக அப்பா அனுப்பி வச்சிருக்காரு. நேற்று ராத்திரிலாம் நானும் அவனும் ரொம்ப நேரம் பேசிட்டு இருந்தோம். வேற என்ன, உன்னை பத்தி தான் நிறைய நிறைய பேசணும். அவன் இன்னைக்கு மன்னர்கிட்ட இருந்து ஓலை எடுத்துட்டு உன்னையும் உங்க அப்பாவையும் பார்க்க வருவான். நீங்க காஞ்சி கோட்டைக்காவது இல்லை சோழ நாட்டுக்காவது போயிடணும் அப்படின்னு அப்பா சொல்லி அனுப்பியிருக்காரு. ஆனா நான் உன்னை வந்து நேர்ல பார்த்து பேசுற வரைக்கும் இதை பத்தி நீ எந்த முடிவும் எடுக்காத. யுத்தம் பக்கத்துல வர்றது நமக்கு நல்லதா போயிடுச்சு. கூடிய சீக்கிரம் எனக்கு இந்த கோட்டையிலேருந்து விடுதலை கிடைச்சிடும்னு நினைக்கிறேன். நான் இந்த கோட்டையிலேருந்து வெளியில வர நாள் பக்கத்துல வந்துருச்சு.
வெளியில வந்த உடனே நான் முதல்ல உன் வீட்டுக்கு வந்து உன்னை பார்த்துட்டு தான் வேற வேலை பார்ப்பேன். சிவகாமி, ஒரு சில நேரம் நினைச்சா இந்த ராஜ்யம் எதுக்கு, இந்த இளவரசன்ற பட்டம் எதுக்கு, இதுவும் எதுக்கு அப்படின்லாம் தோணுது. எல்லாம் கனவா இருந்துடக்கூடாதா? திடீர்னு நான் கண் முழிச்சு எழுந்துச்சு உட்காந்த உடனே நான் இளவரசன் இல்லை, உங்க அப்பா கிட்ட சிற்பம் கத்துக்கிற ஒரு சாதாரண மாணவன் அப்படின்னு இருந்தா எவ்வளவு நல்லா இருக்கும். உனக்கு எனக்கும் இருக்கிற இடையில இருக்கிற இந்த பிரச்சனை எதுவுமே இருக்காதுல்ல. அப்பனா இந்த 8 மாச காலம் உன்னை பார்க்க முடியாம நான் தவிச்சிட்டு இருக்க வேண்டியே இருந்திருக்காதுல்ல அப்படின்லாம் அவர் அவரோட மனசை சொல்றாரு. ஓலையை ஒரு முறை சிவகாமி முழுசா படிக்கிறா, மறுபடியும் படிக்கிறா. அப்புறம் ரதியை பார்த்துட்டு, இங்க பாரு ரதி, இத்தனை நாள் இளவரசர்கிட்ட இருந்து வந்த ஓலையெல்லாம் உனக்கு படிச்சு காட்டினால இதை நான் உனக்கு படிச்சு காட்ட மாட்டேன். ஏன்னா இதுல என்ன எழுதி இருக்குன்னு நான் படிச்சு காட்டினாலும் உனக்கு புரிய போறது கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த மகிழ மரத்து மேல ஏறுறா. 2 அடி ஏறின உடனே நிறைய கிளைகளுக்கு நடுவுல ஒரு பொந்து மாதிரி இருக்கு. அந்த பொந்துக்குள்ள கையை விட்டு நிறைய ஓலைகளை உள்ள இருந்து வெளியில எடுக்கிறா. அவ கையில வேலை 7-8 ஓலை வருது. ஒவ்வொரு ஓலையையும் எண்ணி பாக்குறா. அதெல்லாம் சரியா இருக்கா, நம்ம வச்ச ஓலையெல்லாம் சரிதான் இருக்கா அப்படின்னு பார்த்துட்டு இப்போ புதுசா வந்த ஓலையும் சேர்த்து எல்லா ஓலையும் மறுபடியும் பொந்துக்குள்ள வச்சிடுறா. வச்சுட்டு இறங்கிடுறா. இறங்கிட்டு வா ரதி போலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கிள்ளியும் கூப்பிடுறா. கூப்பிட்டுட்டு வாங்க 2 பேரும் போலான்னு சொல்லிட்டு அங்கேருந்து போகும்போது, உங்க 2 பேருக்கும் நான் மாமல்லரோட அந்த ஓலையை படிச்சு காட்டலன்னு கோவமா என்ன, நாளைக்கு உங்க 2 பேருக்கும் கண்டிப்பா படிச்சு காட்டுறேன்னு, நாளைக்கு என்ன என் வாழ்க்கை முழுக்க நான் படிச்சு காட்டிக்கிட்டே இருப்பேன். எப்படி எழுதியிருக்காரு தெரியுமா, கவிஞர்கள்லாம் தோத்தே போயிடணும். மகாகவி காளிதாசர் இருக்கார்ல, அவரை மாதிரி கவிதை எழுதுறவர் நம்ம மாமல்லர். ஆனா அவரோட கவிதையில யாரை பத்தி அவர் எழுதுவாருன்னு தெரியுமா? வேற யாரை பத்தி, இந்த சிவகாமியை பத்தி தான் எழுதுவாரு அப்படின்னு சொல்லிட்டு 2 பேர்ட்டையுமே பேசிக்கிட்டே அவ வீட்டை நோக்கி போறா. அவ கண்ணை விட்டு மறைஞ்சதுக்கு அப்புறம், அதாவது காட்டை விட்டு மறைஞ்சதுக்கு அப்புறம் தாமரை குளத்துல இருக்கிற ஒரு மரத்துக்கு பின்னாடி இருந்து நாகநந்திகள் வெளியில வராரு. மெதுவா நடந்து வந்து சிவகாமி ஓலை ஒளிச்சு வச்சாலேயே மரப்பொந்து, அந்த பொந்துல இருந்து அந்த ஓலையெல்லாம் எடுத்து ஒண்ணு ஒண்ணா படிக்க ஆரம்பிக்கிறாரு அந்த மனுஷன். அப்படி படிச்சுட்டு இருக்கும்போதே அவர் பயங்கரமா பெருமூச்சு விடுறாரு. அந்த மூச்சு நாகப்பாம்போட சீரல் மாதிரி இருந்ததுன்னு சொல்லி அந்த இடத்துல தொடர் போடுறாரு கல்கி. நாம இப்ப பார்க்க போறது sivagamiyin sabatham 2ஆம் பாகத்தின் 9வது அத்தியாயம், ரதியின் புன்னகை. நமக்கு பிடிச்ச விஷயத்தை பத்தி யோசிச்சுட்டே இருக்க நமக்கு பிடிக்கும்ல. அதுவே காதலரை பத்தின ஒரு விஷயமா இருந்தாலோ, காதலர் சொன்ன விஷயமா இருந்தாலோ, அவர் எழுதின கடிதமா இருந்தாலோ இன்னும் அதிகமா சந்தோஷமா இருக்கும்ல. நம்ம நிறைய பேசியிருப்போம், நிறைய அவங்க எழுதி நிறைய விஷயம் எழுதி அனுப்பிச்சிருப்பாங்க. அதுல ஏதோ ஒரு விஷயம் நமக்கு பிடிச்சதா அமைஞ்சு போயிடும் இல்லையா? அந்த மாதிரி அந்த ஓலையில சிவகாமி எல்லாத்தையுமே படிச்சிருந்தாலும் அந்த கடைசியா படிச்சா இல்லையா, அந்த விஷயம் அவ மனசுக்குள்ள திருப்பி திருப்பி வந்துகிட்டே இருக்கு. அது அவளுக்கு தாங்க முடியாத ஒரு மகிழ்ச்சியை கொடுக்குது. கடைசியா மாமல்லர் என்ன எழுதியிருந்தாரு, இப்போ இளவரசராக இருக்கிறதுலாம் எனக்கு பிடிக்கவே இல்லை, நான் பேசாமல் சாதாரண சிற்பியாக உங்கள் அப்பா கிட்ட மாணவனாக இருந்திருக்கலாம், சீடனாக இருந்திருக்கலாம், நம்ம வாழ்க்கை நல்லா இருந்திருக்கணும்னு எழுதியிருந்தார் இல்லையா? அதை நினைக்க நினைக்க இந்த அம்மாவுக்கு குதூகலம் எக்கச்சக்கமாயிடுது. யோசிச்சு பாருங்க, எவ்வளோ பெரிய பாரத நாட்டில் 3ல் 1 பகுதியை ஆட்சி பண்ணக்கூடியவர் நம்ம மகேந்திரவர்மர் இல்லையா? அவருடைய மகன் மாமல்லர், அவ்வளோ பெரிய மன்னருடைய மகன் இளவரசன். அடுத்து அந்த நாட்டை ஆட்சி பண்ண போறவர் எனக்கு இந்த ஆட்சியே வேணாம், நான் ஒரு சாதாரண சிற்பியா பிறந்திருக்கலாம் அப்படின்னு அதெல்லாம் வெறுத்து பேசுறாருன்னா அதுக்கு காரணம் வேற யாரும் இல்லை, நம்ம சிவகாமி. சிவகாமி மேல இருக்கிற காதல். சிவகாமி யாரு? அவங்க அப்பா கிட்ட மானியம் வாங்கி சாப்பிட்ற ஒரு சாதாரண சிற்பியனுடைய மகள் அப்படின்லாம் நான் சொல்லலை, இப்படிலாம் சிவகாமி நினைச்சு நினைச்சு சந்தோஷப்பட்டுக்கிறா. அப்படிப்பட்ட ஒரு சிற்பியோட மகளா இருக்க நமக்காக ஒரு ராஜ்யத்தையே ஒருத்தன் வேணான்னு சொல்றான்னா அதை விட வாழ்க்கையில வேற என்ன வேணும் அப்படின்னு அவன் நினைக்கிறான். இப்படிலாம் யோசிச்சுக்கிட்டே அந்த ரதி மான்குட்டி அதை பார்த்து, ரதி என்ன மாதிரி கொடுத்து வச்சவ இந்த உலகத்துல யாருமே இருக்க முடியாது அப்படின்னு அதுகிட்ட சொல்றா. அதுவும் இவளையே பார்த்துக்கிட்டு இருக்கு. பாரு, நான் மட்டும் ஒன்றும் அதிர்ஷ்டசாலி இல்லை, நீயும் தான் அதிர்ஷ்டசாலி. 8 மாசத்துக்கு முன்னாடி நான் உன்கிட்ட மாமல்லரை பத்தி சொன்னேன்ல, அதெல்லாம் நீ மறந்துடு. அப்ப நான் என்ன சொன்னேன், பாரு இவர் கமலி வீட்டுக்கு போகக்கூடாதுன்னு சொல்லிட்டாரு, நாளைக்கே ரதியை உன் கூட அரண்மனைக்கு கூட்டு வரக்கூடாதுன்னு சொல்லுவாரு, இந்த மாதிரி பெரிய மனுஷங்களோட உறவெல்லாம் நமக்கு வேணாம் அப்படின்னு நான் உன்கிட்ட சொன்னேன்ல. அந்த இளவரசர் தான் இன்னைக்கு ராஜ்யம் பட்டம் பதவி எதுவுமே எனக்கு வேணாம், எனக்கு நீ இருந்தா போதும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அவர் சொல்றதும் நியாயம் தானே ரதி, எனக்கு அவருனும் அவருக்கு நானும் இருந்தா போதாதா, இல்லை ராஜ்யம் சண்டை கொலை சாவு இதெல்லாம் எதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த மான்குட்டி இருக்கு இல்லையா, அதை கையால பிடிச்சிருக்கா இல்லையா, அதுக்கு முத்தம் கொடுக்குறா. கொடுத்துட்டு, ரதி நீ ரொம்ப யோகக்காரி, மாமல்லரும் நானும் காட்டுக்கு நடுவுல ஒரு குடிசை கட்டிக்கிட்டு தனியா வாழ போறோம், மனுஷங்க யாருமே இல்லாத இடத்துக்கு போக போறோம், அந்த இடத்துக்கு நான் உன்னை தான் கூப்பிட்டு போவேன், இதோ இந்த கிளி இருக்குல்ல இதை அடிச்சு துரத்திடலாம், உன்னை மட்டும் நான் வச்சுக்கிறேன், நீ தான் எங்கள் 2 பேருக்கும் நடுவில் தூது போயிட்டு வரணும் அப்படின்லாம் இவ சொன்ன உடனே அந்த ரதிக்கு ஒன்றும் புரியலல்ல, அது எப்படா இவ விடுவான்ட்டு இங்கேருந்து தப்பிச்சுக்கிட்டு வெட்டிருந்து திமிரிக்கிட்டு அங்கேருந்து ஓடிடுது. அப்போ பார்த்து அம்மா சிவகாமி அப்படின்னு அவங்க அப்பாவோட குரல் கேட்குது. இவளுக்கு பக்குன்னு ஆயிடுது. ஏன்னா செடி கொடிலாம் விளக்கிட்டு வந்து அவர் அங்கே நிற்கிறாரு. இவ இந்த மான்கிட்ட பேசிக்கிட்டு இருந்தால அதுல அவங்க அப்பா வந்ததை இவர் கவனிக்கவே இல்லை. எங்க நம்ம பேசினதெல்லாம் அப்பா கவனிச்சிருப்பாரோ அப்படின்னு பயத்துலயும் அதிர்ச்சிலையும் அவன் நிற்கிறா. ஆனா ஆயனார் பேசினதுல இருந்து அவர் அதை எதையும் கவனிக்கல அப்படின்றது தெளிவா தெரியுது. அவர் ரொம்ப மகிழ்ச்சியா சிரிச்சுக்கிட்டே, என்னம்மா நீ பாட்டு காட்டுக்கு நடுவில் யார்ட்டையோ பேசிட்டு இருக்க, நான் பயந்துட்டேன், எனக்கு தூக்கி வாரி போட்டுருச்சு, நல்ல வேலை நீ ரதி கூட தான் பேசிட்டு இருக்கியா, பாவம்மா நீ என்ன பண்ணுவ, உன் கூட பேசதான் யாருமே இல்லையே, உனக்கும் கஷ்டமா தான் இருக்கும், காஞ்சிபுரத்துக்கு போனாலாவது அங்க கமலி இருப்பா அப்படின்ன உடனே இவ அவங்க அப்பா கிட்ட ஓடி போய் அவங்க அப்பா கட்டிப்பிடிச்சிட்டு, அப்பா அவங்களுக்கு தெரியுமா கமலி அப்படின்னு ஏதோ சொல்ல வரா. உடனே அவங்க அப்பா பயந்துடுறாரு. என்னம்மாச்சு கமலி நல்லா தானே இருக்கு, அவ உடம்புக்கு ஒன்றும் இல்லைல்ல அப்படின்னோடனே, இல்லப்பா கமலி உடம்புக்கு நீ ஏதோ சிரிக்கிறாரா. உடனே அவங்க அப்பா பிரச்சனை எதுவும் இல்லை அப்படின்ற மாதிரி நினைச்சுக்கிட்டு, வேற என்னம்மா ஆச்சு, அவ இங்க வரேன்னு எதுவும் சொல்லி அனுப்பியிருக்காளா என்ன அப்படின்னு கேட்கிறாரு. உடனே இவ அப்படிலாம் அவ சொல்லி அனுப்பலப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவர் காதுல கமலிக்கு குழந்தை பிறக்க போகுதுப்பா அப்படின்ற மாதிரி விஷயத்த சொல்றா. உடனே அவங்க அப்பா ஆயனார், ரொம்ப சந்தோஷமா, நான் சிவகாமியோட கல்யாணத்தப்பவே அவளுக்கு ஆசீர்வாதம் பண்ணேன் அப்படின்னு உடனே சிவகாமி சிரிச்சிடுறா. அப்பா உங்க பொண்ணு சிவகாமிக்கு எப்ப கல்யாணம் ஆச்சு அப்படிங்கிறா. உடனே அவரு தான் தப்பா சிவகாமின்னு பேர் சொல்லிட்டோம் போலன்னு புரிஞ்சுக்கிட்டு, என்னம்மா சிவகாமின்னு சொல்லிட்டேன்னா உனக்கும் கல்யாணம் நடக்க தானே போகுது, நான் சொல்ல வந்தது என்னன்னா கமலியோட கல்யாணத்தப்பவே நான் அவளுக்கு ஆசீர்வாதம் பண்ணேன், சீக்கிரம் உன் வயிற்றுல ஒரு பையன் பிறப்பான், அவன் என்கிட்ட வந்து சிற்பக்கலை கத்துக்கணும் அப்படின்லாம் சொல்லி ஆசீர்வாதம் பண்ணிட்டு தான் வந்தேன் அப்படின்னு அவர் சொல்லி நிறுத்திட்டு சிவகாமியோட கல்யாணத்தை பத்தி யோசிக்க ஆரம்பிச்சிடுறாரு. வேற ஒரு பொண்ணு கல்யாணம் குழந்தைலாம் யோசிக்கும் போது தன்னோட பொண்ணு ஞாபகம் வரும்ல. அவர் ஏற்கனவே இவ கல்யாணத்தை பத்தி என்ன நினைச்சிருந்தாரு, பரஞ்சோதிக்கு சிவகாமிக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு நினைச்சிருந்தாரு. ஆனா இப்போ பரஞ்சோதி பல்லவ சாம்ராஜ்யத்தினுடைய தளபதி, காஞ்சி கோட்டைக்கு தளபதி, அப்படிப்பட்ட பெரிய ஆளு தன்னோட பொண்ணை கல்யாணம் பண்ணிப்பானா, கல்யாணம் பண்ணிக்க ஒத்துப்பானா அப்படின்னு இவர் யோசிக்கிறாரு. அப்போ இவன் என்ன பண்றா, என்னப்பா திடீர்னு ஏதோ யோசிக்கிறீங்க அப்படின்றா. அதெல்லாம் ஒண்ணும் இல்லம்மா, பரஞ்சோதி கிட்ட நான் பேசியிருந்தப்ப நீ திடீர்னு காணாம போயிட்டல்ல, நம்ம மன்னர் பரஞ்சோதி கிட்ட ஒரு ஓலை ஒண்ணு கொடுத்து அனுப்பிச்சிருக்காருமா, அதை பத்தி உங்ககிட்ட பேசலாம் அப்படின்னு பார்த்தா உன்னை காணோம். சரி வா நம்ம வீட்டுக்கு போய் அந்த விஷயத்தை பத்தி பேசுவோம், நம்ம ரெண்டு பேரையும் காணோன்னு உங்க அத்தை தேட போறாங்க, சமைச்சு வச்சுட்டு காத்துட்டு இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் நடந்து போறாங்க. போற வழி முழுக்க ஆயனரோட மனசெல்லாம் சிவகாமியோட கல்யாணத்தை பத்தியும், சிவகாமியோட மனசு முழுக்க அவ அந்த மகிழ மரத்தை பொந்தில் ஒளிச்சு வச்சா இல்லையா நம்ம மாமல்லருடைய ஓலை, அந்த ஓலையை பத்தியும் அதுல இருக்கிற விஷயங்களை பத்தியுமே நினைச்சு மகிழ்ச்சியா யோசிச்சுட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல தொடர்ந்து போறாரு கல்கி. நாம அடுத்ததா பார்க்க போறது sivagamiyin sabatham இரண்டாம் பாகத்தின் 10வது அத்தியாயம் ஆனந்த நடனம். அப்பா அவன் பொண்ணு பேசிக்கிட்டே வராங்கல்ல, அப்போ சிவகாமி என்ன பண்றா, அப்பா நான் ஆடி ரொம்ப நாள் ஆச்சுல, இன்னைக்கு நான் ஆடட்டுமா அப்படின்றா. இவங்க வீட்டுக்கு வெளியில ஆயனார் அந்த வண்ண கலவையெல்லாம் தயாரிச்சிட்டு இருந்தார் இல்லையா, அந்த பாத்திரங்கள், அந்த அடுப்பு, அந்த வண்ண கலவைகள் அதெல்லாம் இருக்கு. அதுக்கு பக்கத்துல ரெண்டு கல் இருக்கு. அங்க ரெண்டு பேரும் உட்காந்துக்கிறாங்க. உட்காந்துட்டு ஆயனார் சிவகாமியை ஆச்சரியமா பாக்குறாரு. அவ ஆடுறேன்லாம் கேட்க மாட்டாளா, அவளே ஆடுறேன்னு கேட்டவொடனே என்னம்மா ரொம்ப மகிழ்ச்சியா இருக்க போல இருக்கு அப்படிங்கிறாரு. சிவகாமிக்கு ஐயோ அப்பா கண்டுபிடிச்சிருவாரோ அப்படின்ட்டு, இல்லப்பா கமலையை பத்தி கேள்விப்பட்டேன்ல அதனால நான் சந்தோஷமா இருக்கேன், நம்ம காஞ்சிக்கு போய் கமலையை பார்க்கலாம்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு, ஐயோ என்னடா இப்படி சொல்லிட்டோம் அப்படின்னு யோசிச்சுட்டு, ஆமா மன்னர் ஏதோ ஓலை கொடுத்தாருன்னு சொன்னீங்களே அது என்னப்பா அப்படின்னு கேட்கிறா. ஏன்னா மாமல்லர் வேணான்னு சொல்லியிருக்காருல்ல. அதுக்கு ஆயனார் என்ன சொல்றாரு, இல்லம்மா எதிரிகளோட படை பக்கத்துல வந்துருச்சான், கூடிய சீக்கிரம் காஞ்சிபுரத்துக்கு வந்துருமா, அதனால நம்ம பத்திரமா இருக்கணும்னா ஒண்ணு காஞ்சிபுரம் கோட்டைக்குள்ள போயிடணும், இல்லைன்னா சோழ நாட்டுக்கு போயிடணும்னு மன்னர் சொல்லி அனுப்பியிருக்காரு. நீ என்னம்மா நினைக்கிற அப்படின்னு கேட்ட உடனே, நான் சொல்றதுக்கு என்னப்பா இருக்கு, எனக்கு இதெல்லாம் பத்தி ஒன்றும் தெரியாதுப்பா, நீங்க என்ன முடிவு எடுத்தாலும் அதே மாதிரி பண்ணலாம்ப்பா, உங்க விருப்பம் தான் என் விருப்பம் அப்படின்றா. என் விருப்பம் என்னம்மா, எனக்கு இங்கேயே தான் இருக்கணும், இந்த காட்டை விட்டு எங்கே போகிறதுக்கும் எனக்கு விருப்பம் இல்லை அப்படின்னு அவர் சொன்ன உடனே, அப்பா எனக்கும் அப்படிதான்ப்பா தோணுது, நம்ம இங்கேயே இருந்துடலாம் அப்படின்றா. அவ இப்படி சொல்றதுக்கு ஒரு காரணம் இருக்கு. மாமல்லர் கடிதத்துல என்ன எழுதியிருந்தாரு, அப்பா என்ன சொன்னாலும் நீ எந்த முடிவும் எடுக்காத, நான் வெளியில வந்து உன்னை பார்க்க வருவேன், காஞ்சி கோட்டையை விட்டு வெளியில வந்தோன்னு உன்னை பார்க்க வருவேன், நான் வந்து உன்கிட்ட பேசினதுக்கப்புறம் நீ ஒரு முடிவெடு அப்படின்னு சொல்லியிருந்தார் இல்லையா? அதனால இவளும் இங்கே இருக்கலாம்ப்பா அப்படின்றா. கடைசியா இவங்க காஞ்சிபுரத்துக்கு போயிட்டு வந்தாங்களா ஒரு 8 மாசத்துக்கு முன்னாடி. அப்போ கமலி வீட்டுக்கு போனாங்க, தங்குனா இல்லையா? அப்படி போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் மாமல்லர் இவளுக்கு முதல் முறையாக ஒரு ஓலை எழுதி அனுப்பியிருக்காரு. அதை பற்றி தான் யோசிக்கிறா இவ. அதில் அவர் என்ன எழுதி அனுப்பிச்சிருக்காருன்னா, அரண்மனை நிலா மாடத்துல முத்து படிச்ச பட்டு விதானத்துக்கு கீழே தங்க கட்டில்ல முல்லை மலர் படுக்கையில படுத்து தூங்க வேண்டிய நீ என் ரதசாரதி வீட்டில் தரையில கோரப்பாயில படுத்து தூங்கணும்னு நினைச்சு நினைச்சு எனக்கு மனசு வலிக்குது சிவகாமி அப்படின்னு எழுதியிருக்காரு. இதை பத்தி தான் இவளும் மாணிக்கிட்ட சொல்லியிருக்கா இல்லையா, அவர் வேணாம் நமக்கு இந்த ஆட்கள்லாம் சொன்னா இல்லையா. ஆனா இப்படி அவர் கடிதம் எழுதியிருக்காருன்னா அவருக்கு சிவகாமி மேலே எவ்வளோ காதல் இருக்கு அப்படிங்கிறதும், அவ யார் வீட்டில போய் தங்குறத அவர் விரும்பலை அப்படிங்கிறதையும் அந்த கடிதத்தின் மூலமா தெரியுது இல்லையா. ஆரம்பத்துல இதை படிச்சப்போ, இந்த கடிதத்தை இந்த ஓலையை படிச்சப்போ இவளுக்கு மனசுக்குள்ள ஒரே போராட்டம். இவளுக்கு கமலினா ரொம்ப பிடிக்கும், மாமல்லர்னா உயிர், யாருக்கு சாதகமா முடிவு பண்றது அப்படின்னு யோசிச்சு மாமல்லருக்கு சாதகமா ஒரு முடிவு எடுத்துடுறா. காதல் தானே ஜெயிக்கும். அப்பா அவ என்ன சொல்றான்னா, நம்ம ஏன் இப்படி பைத்தியக்காரத்தனமா யோசிக்கிறோம், இந்த உலகத்துல ரொம்ப முக்கியமான ஒரு மன்னர் மகேந்திரவர்மர், அவருடைய ஒரே மகன் மேல நம்ம காதல் வசப்பட்டுட்டோம். அப்போ அவங்களுக்கு அவங்க கௌரவத்துக்கு எந்த பிரச்சனையும் வராத மாதிரி நம்ம நடந்துக்கணும்ல, நம்ம ஏன் இந்த வேலை பார்த்தோம் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு அவளே பண்ணது தப்புன்னு முடிவுக்கு வந்துட்டு, நம்ம இனிமேல் மாமல்லருக்கு பிடிக்காத எந்த விஷயத்தையும் செய்யக்கூடாது, அவருக்கு விருப்பமான விஷயங்கள் மட்டும்தான் செய்யணும், அதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு நடந்துக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கா. அதனாலதான் இப்போ ஓலையை படிச்சுட்டு வந்துட்டு இல்லப்பா நம்ம இங்கேயே இருக்கலாம் அப்படின்னு அவங்க அப்பா கிட்ட சொல்றா. ஆனா ஆயனார் இப்போ கொஞ்சம் குழப்பமா, என்னம்மா இது, என்னதான் சொல்லு, மகேந்திரவர்மர் ஒரு பெரிய புத்திசாலி, அவர் நமக்கு ஒரு விஷயத்த சொல்லி அனுப்பியிருக்காருன்னா அவர் பேச்சை மீறி நடக்க முடியுமாம்மா, ஏதாவது பிரச்சனை வருமோன்னு எனக்கு கொஞ்சம் யோசனையா இருக்கு. யார்கிட்ட யோசனை கேட்கலான்னா யோசனை சொல்றதுக்கும் யாருமே இல்லை. முன்னாடிலாம் நம்ம நாகநந்த அடிகள் வருவார், இப்போ அவரும் வர்றதே இல்லை. 8 மாசம் ஆச்சு அவரை பார்த்து, அவர் என்ன ஆனாரோ ஏது ஆனாரோ அப்படின்னு சோகமா சொல்லிட்டு இருக்காரா. இவ உடனே அப்பா சோகமா இருக்காரு, அவர் மனசை கொஞ்சம் மாத்துவோன்ட்டு மறுபடியும் அப்பா நான் வேணா ஆடுறேன் நீங்க பாக்குறீங்களா அப்படின்னு கேக்குறா. அப்போ பின்னாடி இருந்து சிவகாமி ஆடுறத நானும் பார்க்கலாமா அப்படின்னு ஒரு குரல் கேக்குது. 2 பேருமே திரும்பி பாக்குறாங்க. தூரத்துல நாகநந்தி அடிகள் நின்றுட்டு இருக்காரு. அடடடடா நாகநந்தி அடிகளே வாங்க, நம்ம மனசுல நினைக்கும் போது யாராவது மனசுல முன்னாடி வந்து நின்னாங்கன்னா அவங்க நிஜமான கடவுள்னு பெரியவங்க சொல்லுவாங்க, நீங்களும் கடவுள் மாதிரியே வந்திருக்கீங்க, உங்களை பத்தி தான் பேசிட்டு இருந்தோம் அப்படிங்கிறாரு. அப்படியா, இந்த சன்னியாசியை பத்தி ஞாபகம்லாம் வச்சிருக்கீங்களா? சிவகாமி வாயால என் பேரை சொன்னாலா என்ன? அப்படி ஏதாவது நடந்திருந்ததுன்னா அது என் பாக்கியம்தான். ஆயனாரே, உங்க பொண்ணோட புகழ் எல்லா தேசம் முழுக்க பரவி இருக்கு. அதை நான் என்னன்னு சொல்றது? திருவாதிரைக்கு போனேன், தில்லைக்கு போனேன், உறையூருக்கு போனேன், வஞ்சிக்கு போனேன், நாகைக்கு போனேன், மதுரைக்கு கொற்கைக்கெல்லாம் கூட போனேன். எங்க போனாலும் எனக்கு முன்னாடி உங்க பொண்ணோட புகழ் அங்க போயிடுது. நான் காஞ்சிபுரத்துல இருந்து வந்திருக்கேன்னு தெரிஞ்ச உடனே எல்லாருமே சிவகாமியை பத்தியே என்கிட்ட விசாரிக்கிறாங்க. புத்த துறவிகள், சமண துறவிகள், சைவ வைஷ்ணவ பெரியவங்க எல்லாருமே இவளை பத்தி கேட்டுதான் இருப்பாங்க. சின்ன ஆட்கள் பெரிய ஆட்கள்னு எல்லாருமே சிவகாமியை பத்தி விசாரிப்பாங்க. இவ்வளோ ஏன், உறையூர்ல சோழ மன்னரும் கேட்டாரு, சீனத்துல இருந்து வந்திருக்க சித்திரக்காரங்க கூட கேட்டாங்க, ஆயனாரே இப்படிப்பட்ட கலைவாணி நீங்க பொண்ணா பிக்கிறதுக்கு என்ன புண்ணியம் பண்ணிருக்கீங்களோ அப்படின்னு நாகநந்தி பேச பேச இவங்க 2 பேரும் வாய் அடிச்சு போய் அப்படின்னு நின்னுடுறாங்க. அவர் தொடர்ந்து என்ன சொல்றாரு, இந்த 8 மாசத்துல இவ இன்னும் பயங்கரமா நடனம் ஆட ஆரம்பிச்சிருப்பாளே, ஊர் உலகம்லாம் புகழ்ற நம்ம சிவகாமியோட நடனத்தை நான் இன்னைக்கு பாக்குறதுக்கு எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்குமா அப்படின்றாரு. புகழ்ந்தா யாருக்கு தான் பிடிக்காது. இப்போ நாகநந்தி இவ்வளவு புகழ்ந்தவொடனே சிவகாமிக்கே அவர் மேல இருந்த கோபம் கொஞ்சம் குறைஞ்சிடுது. சாதாரணமா அவர் முன்னாடி ஆடலாம் மாட்டாள்ல. இப்போ ஆயனார் அம்மா ஆடுறியா அப்படின்னு கேட்டோடனே சிவகாமி சரிங்கப்பா நடனம் ஆடுறதுக்கு தயாராயிடுறா. 3 பேரும் வீட்டுக்குள்ள போறாங்க. சிவகாமி உள்ள போய் நடனத்துக்கு ஏத்த மாதிரி உடைகளோட வந்து நிக்கிறா. சிவகாமி மகிழ்ச்சியா இருக்கா. ஏன்னா அவ மனசு முழுக்க மாமல்லரோட ஓலையும் அதுல இருந்த விஷயங்களுமே ஓடிட்டு இருக்கு. ஆயனார் தாளம் போடுறாரு, இவ ஆடுறா. பாட்டெல்லாம் இல்லை, அதுல கருத்து இல்லை, அதுக்கேற்ற மாதிரிலாம் இவ அபிநயம் பிடிக்கல. ஆனந்த நடனம்னு சொல்லுவாங்க இல்லையா, அப்படி ஒரு நடனம் தான் இவ ஆடுறா. நடனம் ஆடின கொஞ்ச நேரத்துக்குலாம் அவ நடனம் ஆடுற மாதிரி இல்லை, அவ அவளை மறந்து ஆனந்தமா மிதந்துட்டு இருக்கா மாதிரி இருக்கு. அந்த அளவுக்கு அழகா ஆடுறா. அவ ஆடுறதை பார்த்து ஆயனாரும் மெய் மறந்து போயிருக்காரு அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல தொடர்ந்து போறாரு கல்கி. மன்னர் இந்த காட்டுக்குள்ள இருக்காதீங்க, அது உங்களுக்கு பிரச்சனைன்னு சொல்லி இவங்கள அங்கிருந்து கிளம்ப சொல்றாரு. ஆனா மன்னருடைய மகன் மாமல்லர் எந்த முடிவும் எடுக்காத, நான் உன்னை வந்து பார்த்ததுக்கு அப்புறம் எந்த முடிவானாலும் எடுக்கலாம், அது வரைக்கும் காட்டுக்குள்ளேயே இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டாரு. இந்த விஷயத்தை பத்தி அப்பாவும் பொண்ணு என்ன முடிவு எடுக்க போறாங்க அப்படின்ற ஒரு குழப்பமான சூழ்நிலை நிலவிட்டு இருக்கும்போது அந்த இடத்துக்கு நாகநந்தி அடிகள் வந்து சேர்றாரு. நாகநந்தி அடிகள் வந்து சேர்ந்தா பிரச்சனை வராம இருக்குமா? அவர் என்ன பிரச்சனை பண்ண போறாரு, இவங்களை என்ன மாதிரியான முடிவு எடுக்க வைக்க போறாரு, இல்ல இவங்க என்ன மாதிரி முடிவு எடுக்க போறாங்க, அதனால யாருக்கெல்லாம் என்னென்ன பிரச்சனை வரப்போகுது அப்படின்னு நிறைய கேள்விகள் நமக்குள்ள இருக்கு. இந்த கேள்விகளுக்கான பதிலை தேடி நாம அடுத்த காணொலிக்குள்ள போகலாம். நான் கதை சொல்ற விதம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இணைந்திருங்கள் நண்பர்களே, தொடர்ந்து பயணிப்போம்.